ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. எவ்வளவு பெரிய பூஜை புனஸ்காரங்களை நம்ம வீட்டில் பண்ணிட்டு வந்தாலும் ஏதாவது ஒரு காரணத்தினால நம்மளோட வருமானம் தடைப்பட்டுண்டே இருந்திருக்கும். இதுக்காக நாம் ஜாதகம் பார்த்து நிறைய பரிகாரங்களை பெரிய அளவில் பணம் செலவழித்து பண்ணியிருப்போம். ஆனால் பலன் இருந்திருக்காது. நம்ம வீட்டில் மகாலட்சுமி ஏன் தங்க மாட்டேங்கிறாங்கிற குழப்பம் சிலருக்கு இன்னி வரைக்கும் இருக்கத்தான் செய்யறது. நம்ம வீட்டில் ஏற்படுற எல்லா விதமான பிரச்சனைக்கும் மூல காரணமாக இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அது பெரும்பாலானோருக்கு பணமாக தான் இருக்கும். அந்த பணம் நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கணும்னா அதுக்கு முதல்ல நம்ம குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் நமக்கு முழுசாக இருக்கணும். நிறைய பேர் குலதெய்வ வழிபாட்டை மறந்துடுறா. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 2 தடவையோ குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறதுங்கிறது நல்ல விஷயந்தான். இது ஒரு பக்கம் இருந்தாலும் தினமும் நம்ம வீட்டில் அந்த குலதெய்வத்தை நினச்சி வழிபடுறோமான்னு சொன்னால் நிறைய பேர் இல்லைன்னு தான் பதில் சொல்லுவாள். குலதெய்வத்தை நினச்சி நம்ம வீட்டில் ஒரு தீபம் ஏற்றினா கூட போகிறோம், குலதெய்வம் பரிபூர்ணமாக சந்தோஷப்பட்டு ஆசீர்வாதம் பண்ணும். மண்ணால் செய்யப்பட்ட ஒரு அகல் விளக்கில் 1 ரூபாய் நாணயத்தை போட்டு இலுப்ப எண்ணெய் ஊற்றி 2 திரிகளை ஒன்றா சேர்த்து திரித்து கிழக்கு பக்கம் பார்த்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு தீபம் ஏற்றணும். அந்த தீபத்தை ஏற்றுறப்போ உங்கள் குலதெய்வத்தோட பேரை உங்கள் மனசுக்குள்ளே உச்சரிச்சுட்டே ஏற்றுறது அவசியம். இந்த தீபம் உங்கள் குலதெய்வத்துக்கு மட்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு ஏற்றணும். இந்த தீபத்தை உங்களால் முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்த நேரமான கார்த்தால 4 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே ஏற்றுறது ரொம்ப சிறந்தது. முடியாத பட்சத்தில் கார்த்தால 7 மணிக்குள்ளேயாவது இந்த தீபத்தை ஏற்றிடுங்கோ. இலுப்ப எண்ணெய்க்கு எல்லா தெய்வங்களோட சக்தியையும் ஈர்க்கிற தன்மை இருக்குது. சிவன் கோவில்களில் பெரும்பாலும் இலுப்ப எண்ணெயில் தான் விளக்கேற்றுவா. குத்து விளக்கில் இலுப்ப எண்ணெய் ஊற்றி வெள்ளை திரி போட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றினா அஷ்டலக்ஷ்மியோட அருள் கிடைக்கும். இதே மாதிரி மஞ்சள் திரி போட்டு விளக்கேற்றினா குபேரனோட அருள் கிடைக்கும். சிகப்பு திரி போட்டு விளக்கேற்றினா நம்மளோட கடன் தொல்லையெல்லாம் போயிடும். இப்படி இலுப்ப எண்ணெயில் முறையாக தீபத்தை ஏற்றுறப்போ நம்மளால் நல்ல பலன்களை பெற முடியும். எந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டாலும் சரி, வழிபடலைன்னாலும் சரி, நம்ம வீட்டு குலதெய்வத்தை மறந்து கூட தயவு செஞ்சு மறந்துடாதீங்கோ. ஏன்னா என் சந்ததிக்கு எந்த விதமான கஷ்டங்களும் ஏற்படாமல் காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் காலம் காலமாக வழிபட்டு வர தெய்வந்தான் குலதெய்வம்.
இப்படிப்பட்ட குலதெய்வத்தை மறக்கிறதுங்கிறது நம்ம குடும்பத்துக்கு நல்லது இல்லை. அதனால் குலதெய்வத்தை நாம் வீட்டில் விளக்கேற்றி நிரந்தரமாக நம்ம கூட தங்க வச்சுட்டா அதுக்கப்புறம் நாம் எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். நம்மள நம்ம குலதெய்வம் அழகாக வழி நடத்திட்டு போகும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.